வாங்க அன்பு விவசாய சொந்தங்களை வாங்க, உங்க ஆதரவு எப்பயுமே இருக்கட்டுங்க. பொன்னான கையில லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிட்டு வாங்க உறவுகளை. வாருங்கள் வாருங்கள். யார வந்திருக்கிறீங்க? மானி இப்ப மெசேஜ் போடுங்க. அன்பு சொந்தமே, தமிழ் உறவுகளை, உடன்பிறப்புகளை, உயிரின் மேலான நண்பர்களே. நான் உத்தமன். ஹலோ my மாமா, இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் உங்களுக்கு. டே பிற்காலி வேணா பாடக போற பிறந்தநாள் இல்லை, இடம் கம்மனை போய் ஓடி போயிரு. ஒரு லைக் போடு, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணு. அக்கா மசால் அழகு மசாலா. நான் உத்தமன் வணக்கம். என் கள்ள பொண்டாட்டி மணி அக்கா. நான் உத்தமன் மூளை முடிச்சா கள்ள பொண்டாட்டி கள்ள புருஷன் போட்டுருந்தீங்கன்னா. மாமா வணக்கம் வணக்கம். டேய் கொழுப்பு என்னடா வணக்கம் வணக்கம். சதீஷ்குமார் மாமா இனிய மாலை வணக்கம். இரவு வணக்கம்டா கேன பால் காத்து. டேய் எத்தனை வணக்கம் போடுவ கொழுப்பு? வாங்க அக்கா மலசாலா அழகு போட பிக்காளி வேணா பாட போறோம்னா. அருண் அருணை அருளவனு போட்டுக்கிறேன்.
சுரேஷ் மசால் வடை கிடைக்குமா? மசால் வடை மசால் வடையில போய் கேளு. இங்க புடுக்காட்டிட்டு இங்க கேட்குற வேலையை வச்சுக்க, அறுத்துட்ரு அப்படியே. புதுசா வந்தவங்களுக்கு புது பொச்சை காட்டுங்க மாமா. பொச்சு கொழுப்பு இலவருத்த பாடல் பண்ண எங்கே பொச்சுங்கிறது ஒரே வகை தான். அக்கா போட போட ஒரே வார்த்தை ஒரே கமெண்ட் 10 டைம் போடுங்க, படிச்சுட்டே இருக்கிற அடுத்த கமெண்ட் எதுவுமே படிக்கிறது கூட்டுறாங்க. பிக்காளி பேசுறேன். அன்பர்களே சூப்பர் சாட் பண்ணுங்க, மறந்துடாதீங்க. சதீஷ்குமார் மாமா அட்வான்ஸ் இனிய காதலர் தின நல்வாழ்த்துக்கள். டே பாடையில போறவனே, உனக்கு அப்பா அம்மா வளர்த்தி உனக்கு காதல் போட்டு கிழிக்குது காதல். அக்கா சாப்பிட்டு அழகு போட பழைய சொந்தங்களுக்கு பழைய பொச்சை காட்டு. ஓ புடுக்க காட்டுறடே பிக்காளி பையனை பொச்சு கொழுப்பு. அக்கா சாப்பிட்ட போட போட எதா அழகு போங்கடா, இம்சு பண்றாதீங்க. அக்கா உறவுகளே வாங்க, உங்க ஆதரவு கொடுங்க, உங்க பொண்ணான கையில லைக் போட்டுருங்க, மறந்து விடாதீர்கள். நான் உத்தமன் ஒரு அக்கா மசல் சிரிக்காத கொழுப்பு அறுத்துட்டுருவ. நான் உத்தமன் ஒரு பார்வை தம்பி மேலே வந்தாடுவார் போட. ஒரு பார்வை தம்பி மேலே வந்தா பிக்காளி மேல தம்பி கிம்பின்னு எங்க வந்து ஆடுறானா கீடுறானா போடா. லைட் போட்டுங்களா டேய் பிக்காளி பேசுற. டேய் சூப்பர் சாட் பண்ணுங்களா, லைட் போடுங்களா. ஏன்டா அப்படி இலை எடுக்கிறீங்க? பால் நோலாய் மயிர் பண்றீங்களா எல்லாம்? கேரகம் பிடிச்ச நேரலைக்கு வரலைன்னா ஏகப்பட்ட போனு வந்த ஒரு பூச்சி பண்றது இல்ல. ஏன்னா ஒரு விவசாயி வாழ்ந்தா என்னடா உங்களுக்கு கை போயிருது? ஒரு லைக் போட்டு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் பண்ணி போடுங்களேன். ஒரு வெங்காயம் பண்றதுல சும்மாவே ஏ பொம்பளை இப்படின்னு காமிச்சுட்டா போகுது. போடுங்க 1 லட்சம் லைட்டு, போடுங்க சூப்பர் சாட்டு. ஏன்னா இளவரத்து இப்படி பண்றீங்கல்ல? அக்கா ஆசை அழகு போடா, சப்போர்ட் மட்டும் நல்லா சப்பு. டேய் நான் உத்தமன் புடுக்க அறுத்துட்ரு அப்படியே தக்காளி லட்சம் நசுக்கி விட்டுரு அப்படி ஓடி போயிரு உத்தமன். மட்டும் உத்தமன் அறுத்து விடுவா அப்படியே மூணு முடிச்சா சேர்த்து ஓடி போயிரு இளவெடுத்தவனை. உறவுகளே ஜிபே நம்பர் நோட் பண்ணி போடுங்க. உங்களுக்கு முடிஞ்ச நிதி உதவி அனுப்புங்க. ஜாயின் பண்ணிட்டு ஜாயின் பண்ணுங்க, மறந்து விடாதீர்கள் உறவுகளே. நான் உத்தமன் தோட்டத்தில் மதுபானம் போட போட எதுவுமே இல்லை. அக்காளங்க அக்கால அறுத்து கிழிச்சு விட்டுருவேன். மூணு முடிச்சா கிழிச்சு விட்டுருவேன் அப்படியே பிக்காளி பையனை. என்னடா அக்கா நான் ஆம்பளை ஏழை வருது நீங்க என்னடா இருக்குது அக்கா அக்காங்கிற லுங்கி கட்டிக்கிறேன் தெரியல. ஐயோப்பா ஏடா அக்கா அக்கான்னு இலை வெடுக்கிறீங்க வரையலாம். நான் ஆம்பளை தெரியல.
அக்கா டேய் டேய் இலை விடுத்த பண்ண அருணாவா? சதீஷ்குமார் மாமா இப்போது உங்கள் வீட்டு பீராவில் திறந்து பாருங்க. இன்னும் புடுக்கு இருக்குதா? ஓடி போயிடா சதீஷ்குமார் இளவெடுத்தவன. வந்துட்டாங்க வீட்டுல, அது இருக்குது இது இருக்குதுன்னு. அக்கா ஓகே. என்ன அக்கா? அக்கா ஆசை பொங்குது, தம்பி தூங்குது. தம்பி தூங்குனா தொட்டில் போட்டு ஆட்டி விடு இளவெடுத்தவன. இங்க வந்து பாடையில ஓரணும் உத்தமன். அங்க தூங்குது இங்க தூங்குது, நீ போட்டு ஆட்டாங்கிறாடே. அன்புறவுகளே வாங்க, உயிரின் மேல ரத்தத்தை ரத்த சொந்தங்களே வாங்க. இந்த வீடியோ காணொலி சிரிக்கிறதுக்கு மட்டும், யாரையும் மனதை புண்படுத்த நோக்கத்துல பதிவு பண்ண வீடியோ கிடையாது. அக்கா உங்கள் பார்த்தால் ஆம்பளை மாதிரி இருக்கு. டேய் பொச்சு கொழுப்பு ஆம்பளை தானே. டே லைக் டன் மிக்க மகிழ்ச்சி வாங்க. ஆம்பளை மாதிரி இருக்குல்ல, ஆம்பளை தான். மீச இருக்குது பாரு. போதையில் தோண்டுங்க. சுரேஷ் எங்க போதை போட்டு புதைச்சாதான் பாடையில போறவன. உறவுகளே வாங்க, ஒரு லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, ஜாயின் பட்டன் ஜாயின் பண்ணிடுங்க. விரைவில் நேரலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விரைவில் சிறப்பு நேரலை, மெம்பர்ஷிப் நேரலை போடுறேன். வாங்க சொந்தங்களே. வீடியோக்கு சப்போர்ட் பண்ண மாட்டீங்க, ஒரு புடுக்கு பண்ண மாட்டீங்க, ஒரு ஷேர் பண்ண மாட்டீங்க. ஏன்டா இப்படி இலை எடுக்கிறீங்க வந்து? அக்கா இது இது ஒட்டு மீசையா? டேய் ஒரிஜினல் மீசைடா. பக்கத்து வீட்டு அக்கா கூட நீ என்ன பண்ண புடுக்காட்டின? நான் உத்தமன் இளவெடுத்தவன. சுரேஷ் பாட மணி வாழ்க. பொச்ச சாதிரி போட நான் மெம்பர்ஷிப்பில் தான் இருக்கேன். பொச்சு கழுப்பு மிக்க மகிழ்ச்சி. நிறைய மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ண சொல்லுங்க அன்பு உறவுகளே. உறவுகளே வாங்க. சதீஷ் நீ வாழ்க, குஞ்சு வாழ்க. சுரேஷே சரவணனா சந்தோஷம் 710 1000 அக்கா கரும்பு காட்டுக்கு வாங்க. இல்லை புடுக்காட்டுருக்கடா. நான் மொத்தம் சிறப்பு நேரலை வேண்டும், சிறப்பாக கவனிக்க வேண்டும். பொச்ச சாத்திட்டு போடாதே சுரேஷ், சிரிக்காத மூனை அறுத்துட்டு அப்படி. எனக்கு உத்தமன் மாப்பிள்ளை மெம்பர்ஷிப். அன்பு சொந்தமே, நீங்க சொல்றது போடலாமா? புடுக்க ஆட்டலாமா? அன்பு சொந்தமே, நீங்க சொல்றது எல்லாம் தெரியுது. மாமா ஒரு ஆள் வேண்டும். எனக்கு உத்தமன் மாப்பிள்ளை மெம்பர்ஷிப் வருமா? நீங்க நீண்ட நேரம் நேரலை போடுங்க. மக்கு மாமா சரியா? மக்கு எனக்கு பிரச்சனை மேல பிரச்சனை. பணம் எனக்கு ஏ ஏ அண்ணா என் கம்மான் படிச்சு தொலை. டே பிக்காளி பையனா 7880 கணேசா 7880 உங்க அம்மானதான் பிக்காளி பையனை படிச்சுக்கிட்டு இருக்கிற. ஏ அண்ணா என் கம்மான்னு படிச்சு. ஆமா ஆமாம் ப்ரோ, இவன் அதிக நேரம் நேரலை போட மாட்டார். டேய் நான் உத்தமன் இளவரத்த பாடக போகிறேன், நேரில் போகிறேன்னா இன்னும் புடுக்க இருக்குது. நேரில் போகிறது நெட்டும் இல்லை காசும் இல்லை. என்னால் சாதாரண ஆள், விவசாய குடும்பத்தில் பிறந்தேன். நலமா வாங்க ஒரு நல்லா நல்லா. சதீஷ்குமார் மாமா உங்கள் கூடிய விரைவில் ஜெயில் பார்க்க ஆசைப்படுகிறேன். புடுக்கல போய் பாரு சதீஷ்குமார் இளவரத்தனை பேசுறான் பாரு. நல்லா கிடையாது, ஜெயிலு பார்க்குறான், அங்கே பார்க்கறது ஆசைப்படுறான். நம்ம தக்காளி நசுமா நசுக்கி விட்டுருவோம் அப்படியே போட்டு கடைச்சிட்டு தான் போகுது. காலை தூக்கிட்டு ஆடுறியா கேன பால் கறந்துக்கிட்டு பாடையில போகிறவன. உங்கள் யூடியூப்ல அதிகம் ஷார்ட்ஸ் வீடியோ போடணும், அதிகம் நேரம் லைவ், அதாவது 1 மணி நேரம் லைவ் போடணும், புரியுதா? பிக்காளி பையன் சுரேஷ் மக்கு மாமான்னு போட்டோன்னா வருது. சாம கோடங்கி மானா சுரேஷ் மாமா உங்கள் யூடியூப் அதிக ஷார்ட்ஸ் வீடியோ போடணும், அதிக நேரம் லைவ், அதாவது 1 மணி நேரம் லைவ் போடணும், புரியுதா மக்கு மாமா? ஆனால் பிக்காளி பையன் 1 மணி நேரம் போட்டு எங்கே போகிறது? நான் நெட்டுக்கே போகிறது காசு இல்லை. இதுக்கே எங்கள் டவசெல்லாம் கிழிஞ்சு போய் கிடக்குது. 1 மணி நேரம் போட்டால் புடுக்க ஆறிட்டு போக வேண்டியது அப்படியா? உங்கள் வீட்டில் மழை பெய்தா? சதீஷ் குமார் ஏழை பாடையில போறோன்னு இங்கே வீட்டில் மழை பெய்தா புடுக்கில் மழை பெய்தான்னு கேட்டுட்டே இருக்கிறேன். எங்க மழை பெய்த பனி அடிச்சு எங்களை கொல்லுது, அவனுக்கு புடுக்குறது தொங்கி போய் கிடக்குது. பேசுறியா அப்படி யாரு கிட்ட பாடையில போறானே. நான் உத்தமன் அல்வா வாங்கி வருவா அக்கா. டேய் பிக்கால் பின்ன அல்வா வேண்டாம், ஒரு புடுக்கு வேண்டாம், சரியா? ஒரு லைக் பண்ணிட்டு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சூப்பர் சட் பண்ணிட்டு போதும். அதை இதையும் வாங்கிட்டு வரேன்னு போடுறேன். பச்சை போய் பேசாத உத்தமன். தக்காளி நசுமா நசுக்கி விட்டுருவ. யாரோ வந்து ஒட்டிட்டு பார்க்க போறாங்களப்பா. உறவுகளே வாங்க, ஒரு லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. பூமாடு வாங்க, நல்லா வசூல். அக்கா கொஞ்சம் இட்லி டான்ஸ் ஆடுங்கள். 7 87 10 சுரேஷ் 87 10 அக்கா கொஞ்சம் இட்லி டான்ஸ் ஆடுங்க. ரஜினி பொண்டாட்டி ரஜினி பொண்டாட்டி அக்கான்னு போட்டுக்கிற ரஜினி பிக்காளி பையனை பாடல் அக்காவா அண்ணன்டா மீசுக்கு தெரியல. நான் விவசாய குடும்பத்தில் பிறந்தவன். வாருங்கள் ஒருவளை. டேய் பிக்காளி மாமா போட யாரும் பேருக்கு போட கிழிச்சு விட்டுருந்தா போட்டு அறுத்து அம்மனம் ஓடு. சுரேஷ் இளவரத்துன நீ அம்மனமா ஓடு சரியா? புடுக்கு ஆடிட்டு ஓடு, இளவு எடுக்காதங்க வந்து சரியா? ஒரு லைக் போடு, ஒரு சப். நீங்கள் ஷார்ட் வீடியோ நாங்கள் போட்ட கமெண்ட் பற்றி பேசினாலே போதும், சீக்கிரம் சேனல் வளரும். வியூவர்ஸ் அது நிறைய வந்தது. மக்கு மாமா மக்கு மாமா அறுத்துடும் அண்ணான்னு சொல்லுவேன் அறுத்துட்டுரும் அப்படி. ஒரு ஷார்ட் வீடியோ அன்புறவர்களே போன் இல்லைங்க. இன்னொரு ரஜினி பொண்டாட்டி 408 இட்லி ஐட்டம் அக்கா பொச்ச சத்திட்டு போட சிரிக்காத. இட்லி இட்லி எங்க இட்லி கடையில் இட்லி கடையில் போய் கேட்டு பாரு. இட்லி இட்லியே தான் கேட்குறீங்க. நான் இட்லி கடையே வச்சுக்கிறேன். கேனப்பா ஏய் ரஜினி பொண்டாட்டி உங்க அப்பா அம்மா எங்க இருக்குன்னு வந்து தொலைற உங்க இட்லி கிட்ட ஏதாவது பிடிச்சி கொடுக்குறேன் சொல்றேன். டேய் உனக்கு மூளை முடிச்சாரு அறுத்து போட்டுறேன் வந்து இப்போ தொங்க வச்சது காலை தூக்கிட்டே தெரியல. கேரகம் பிடிச்சால பாடல போற இட்லி இட்லி இட்லியே கிடக்குறீங்க. சொல்றேன் சொல்லு, ஊட்ட சொல்லு, எடை சொல்லு, நானாச்சும் வரேன் காலையில் நேரம் வந்து இந்த ரஜினி பொண்டாட்டிங்கனுக்கு இட்லி வேணுமாம சீக்கிரம் ஒரு கால் கட்டு போட்டு அவனுக்கு அக்கப்போர் பண்றாதீங்க. இல்லை வந்து அவன் புடுக்க அறுத்துட்டு வந்துடுறேன். நான் உத்தமன் அக்கா மெதுவாக கோவப்படுங்க, இட்லிக்கு கீழே விழு. உத்தமன் இட்லி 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 பண்ண அடுத்து கிழிச்சு விட்டுருவா அப்படியா. ஆஸ்ட்டு அக்கா கீழே மணி கீழ் மணி பூல் போடு கேனப்பாடுகள். அன்புறவர்களே வாருங்கள். உங்கள் கமாண்டை விரைவில் நம்ம படிக்கலாம்னு ஆசை தான். இது இன்னொரு போனுக்கு மாற்றா படிக்க வேண்டியது. போனில் எனக்கு ரிப்பேராக கிடக்குதுங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. எனக்கு கமாண்டெலாம் படித்து ஷார்ட் வீடியோவில் போடலாம்னு தான் ஆசை. அக்கா ஆற்று வாங்குறவங்கள விரைவில் இது ஏற்பாடு பண்ணலாங்க. இதுக்கு முன்னாடி நீங்கள் ஷார்ட் வீடியோவில் நாங்கள் போட்ட கமெண்ட் பற்றி பேசினாலே போதும், சீக்கிரம் சேனல் வளரும். வியூவர்ஸ் அதிக நிறைய வந்து வந்து மக்கு மாமா. அன்பவர்களை கண்டிப்பாக பண்ணல. என் ஃபோனு இது ஒரு ஓசு ஃபோனு, இன்னொரு ஃபோனு ரிப்பேர் ஆகி போச்சு. அதுதான் கிடக்குதுல ரெடி பண்ணக்கெல்லாம் காசு இல்லை. இதில் பண்ணி கண்டிப்பாக போட வேணும். கண்டிப்பாக இதுக்கு ஏற்பாடு பண்ணலாங்க அன்பு சொந்தமே.
உங்கள் ஆதரவு இருந்தால் மட்டுமே செய்ய முடியும். இல்லைன்னா யாராச்சும் ஒரு பழைய ஃபோனு இருந்தால் கொஞ்சம் கொடுத்தீங்கன்னாக்கெல்லாம் சந்தோஷமாக இருக்கும். பழைய ஃபோன் இருந்தாக்கெல்லாம் போதும். வேறு எனக்கு பெருசாக ஒரு ஃபோனு வேண்டாம். இந்த அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் அனுப்புகிற கமாண்டை எடுத்து இதை காப்பி பண்ணி இன்னொரு ஃபோனுக்கு எடுத்து இது பேசி கமாண்ட் செட் பண்ணி தான் ஷார்ட் வீடியோவில் போட முடியும். இது ஏகப்பட்ட வேலையாக இருக்குது. ஃபோன் இல்லை உண்மையாக. இன்னொரு ஃபோனு ரெடி பண்ணி கொடுங்க யாரோ ஒருத்தர். இல்லையா ஏதோ பண்ணுங்க. நான் கண்டிப்பாக கமாண்ட் எல்லா கமாண்டும் படிச்சு போடுறேன். மாமா நானும் ரஜினி பொண்டாட்டியும் லவர். நீயும் ரஜினி பொண்டாட்டி லவரா? அடா பிக்காளி பையனே, என்னடா சொல்ற? ஏற்பாடு பண்ணி விடுங்க சுரேஷ். நான் உத்தமனா. சரி கமெண்ட்ல போடுங்க, ஷார்ட் வீடியோவில் போடுங்க அன்பர்களே. ரஜினி பொண்டாட்டி அழுவுறியா சிரிக்கிறியா? அடா பாடல போடுற ரெண்டு பேரும் லவருங்கிறீங்க, என்ன ஆம்பளை ஒன்று பொம்பளை ஒன்றா? நான் உத்தமன் அக்கா எனக்கு ஒரு ஏற்பாடு பண்ணுவியா? சோளக்காட்டுக்கு ரெடியா வர்றேன். போடா அக்கா பண்ணி பொச்ச சாத்திரி போடி. ஃபோனை ஒன்று ரெடி பண்ணிட்டா பிரச்சனை இல்லை தான். இது விரைவில் ஒரு ஏற்பாடு பண்ணலாங்க, விடுங்க. இந்த ஃபோனை எங்கே பண்ணி எங்கே போட்டு வச்சுங்க தெரியல. நண்பர்களே, யாராச்சும் இந்த ஃபோன் ரெடி பண்ணி கொடுத்தா அந்த கமாண்ட் போல பறிச்சு போடலாம். இந்த ஃபோன் உடஞ்சிருக்குது, கொஞ்சம் சரி பண்ணி கொடுத்தீங்கன்னா போதும். யார் பண்ணி கொடுக்குறீங்கன்னு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் போடுற கமெண்ட் டெய்லி பண்ணி அது ஒன்றும் இல்லை, டிஸ்பிளே கொஞ்சம் இதாகிடுச்சு, இது மட்டும் போட்டு ஆன் ஆயிடுச்சுன்னா போதும், இது பாட்டுக்கு இருக்கு. உடஞ்சி போச்சு. சூப்பர் உத்தமன் மாப்பிள்ளை பொச்சு கொழுப்பு. நான் கொழுப்பு ப்ரோ, நீங்கள் ரஜினி பொண்டாட்டி லவர், நான் மணி அக்கா. டே போட போட ஏழை எடுத்துன உத்தமன் ப்ரோ பிளஸ்டா பெஸ்டா அறுத்துட்டு அப்படியா? என்னது அன்பு அன்பு பண்பும் பாசமும் நிறைந்த ஜட்டி போடாத அக்கா அவர்களே வணக்கம். டே கேனப்பால் கிளிம்பல கூடலே வச்சிருக்கோம் அக்கால அண்ணான் போடு பொச்சு கொழுப்பு சிரிக்காத. அன்பர்களே, இந்த மொபைலை விரைவில் ரெடி பண்ணுறது ஏற்பாடு பண்ணி கொடுங்க. யாராச்சும் ரெடி பண்ணுற கடை சர்வீஸ் சென்டர் வச்சுருந்தீங்கன்னா பெஸ்ட்டு டி அக்கா போடா, டி அக்கா நான் அறுத்துட்ரு அண்ணான்னு போட வேணும் சரியா? இந்த மொபைல் ரெடி ஆயிடுச்சுன்னா கமாண்ட் பூரா ஷார்ட் வீடியோ போட்டு தள்ளி போடுறேன். எத்தனை கமாண்ட் வந்தாலும் சரி, இந்த போனை மட்டும் ரெடி பண்ணி ஏற்பாடு பண்ணி கொடுங்க. இன்னைக்கு எத்தனையோ இந்த போனை மட்டும் இருந்துச்சுன்னா வாட்ஸ்அப்லேருந்து இதுலேருந்து இதில் அனுப்பி, இதுலேருந்து இதில் அனுப்பி அண்டர் சேவிங் பண்ணிட்டீங்களா? சுரேஷ் அவன் புடுக்கு சேவிங் பண்ணிக்க ஓடு. அக்கா கரும்பு சாப்பா ரஜினி போட 420 என்ன போடுற ஐபியா? ஆர் ஆர் வீணு செத்து போயிட்டான்னு போட்டு சதீஷ்குமார் மாமா உங்கள் அக்கா கவுண்டர் நம்பர் சொல்லுங்க, அப்படியே ஏடிஎம் பின் நம்பர் சொல்லுங்க. ஆமாண்டா, ஏடிஎம் பின் நம்பர் புடுக்கு நம்பர் எல்லாம் கூட சொல்கிற மாட்டிட்டு போயிரு கணக்கு மேலே. என்னது அன்பு அக்கா அவர்களை ஒரு சட்டில் சுடி போடா பிக்காளி பையனை. சுரேஷ் மணி என்ன செத்துட்டான்னு போட்டுக்கிறேன். ஆர்பின்னு போட்டுக்கிற கேன பாலுகார பண்ணி சுரேஷுங்கிறவன் நான் செத்துட்டான்னு போட்டிருக்கிறான். ஏன்னா உனக்கு அவ்வளோ குசும்பாடா டேய். ஏடா நான் செத்தவன் உனக்கு புடுக்காத மீதி ஆகுது. என்னது அக்கா அக்கா நான் 16வது லைக் போட்டேன் என்பது. நீ எப்படா ஒரு ஆளுக்கு ஒரு லைட்டு தான் போட முடியும். 11 லைக் போட்டிய மிக்க மகிழ்ச்சி. நான் உத்தமன் டி. நாளைக்கு காதலர் தினம், எனக்கு நீ என்ன வேண்டும் புடுக்குத்தார ஓடி போயிரு. விஜய் 68 மாமா நல்லா சப்பு. டே கேன பாலுகார சப்பு கூட புடுக்க அறுத்து விட்டுருவா, ஓடி போயிரு. அன்புறவர்களே, உயிரின் மேல ரத்தத்தை ரத்த சொந்தங்களே வாருங்கள், உங்கள் ஆதரவு தாருங்கள். உங்கள் பொண்ணான கையில் லைக் போடுங்க, இதே சூப்பர் சாட் பண்ணுங்க, இதே ஜிபே பண்ணுங்க. அன்பு உறவுகளே, எதுவும் பண்ண மாட்டீங்க. உங்கள் கமாண்ட் விரைவில் படிச்சிருவேங்க. இந்த போன மட்டும் ஈரோடு தீவிரவாதி மணி கைது. சுரேஷ் ஓடிப்பேர் இளவெடுத்தவனை அறுத்துட்டுருவ தீவிரவாதி தீவிரவாதின்னு போட்டோன்னே. அன்பர்களே, ஷார்ட் வீடியோவில் கமெண்ட் போடுறே போட்டுடலாம். சதீஷ்குமார் மாமா அந்த போன சுடுதண்ணியில் போடுங்க, எல்லாம் சரியாகி விடும். கேன பால் இருந்தால் உடஞ்சி போய் எல்லாம் சண்டை போட்டு உடஞ்சி போய் கிடக்குது. என் குடும்பத்தில் ரெண்டா பக்கம் ஓசு போடல, இல்லை நேராக காணொலி போட்டுக்கிறேன். வாங்க உங்களை அந்த மொபைல் ரெடி பண்ண ஏற்பாடு பண்ணுறீங்களா?
புச்சுக்கள் மாமா, உங்கள் வீட்டில் ஒயின் ஷாப் இருக்குதா மாமா? போட கிளவெடுத்தவன பாடையில் போறவன கொழுப்பு. ரோஸ் மில்க் இரவு வணக்கம் அக்கா. டேய் அண்ணன்டா ரோஸ் மில்க். யாருமே ஒரு பதில் சொல்ல மாட்டேங்கிறேன். யாராச்சும் மொபைல் சர்வீஸ் பண்ற யாராச்சும் இருக்கிறீங்களா இல்லையா? ஒரு சர்வீஸ் பண்றது போனதை வந்து மாற்றி கொடுங்களேன், பணம் கொடுத்துட்றேன். சுரேஷ் கொள்ளை கூட்ட தலைவன் மணி ஆம்பளை மாதிரி இருக்கா? டேய் ஆம்பளை தான். உங்கள் மொபைலில் ஆபாச படம் இருக்குதா? டேய் போட பொச்சு கொழுப்பு இளவு எடுத்தவன. நான் உத்தமன் நண்பர்களே, நானும் மணிமேகலையும் அக்காவும் 5 வருஷம் காதலிக்கிறேன். ஆம்பளை ஆம்பளை வந்து புடுக்காட்டுறது போட. ஐயோ ஆம்பளை மாதிரி இருக்காங்க அக்கா. ஜிவி நீ இளவெடுத்த ஆம்பளையே தான்டா, ஆம்பளை மாதிரி இருக்கிறான்னு சொல்லாங்க. ஏன்னா பால் கருத்து பாடையில போறோம் நோலாய் இது பண்ணாங்க. ஆம்பளை நானே. சதீஷ்குமார் மாமா ஒரு காம கதை சொல்லுங்க. புடுக்காட்டு போட. விஜய் 68 மாமா கருப்பு கொள்ளை வேலைக்கு நாளைக்கு. டேய் இளவெடுத்தவனே, எவனாச்சும் ஒரு சூப்பர் செட் பண்றீங்களா? ஒரு மயிரும் பண்ண மாட்டேங்கிற. பொச்சு கொழுப்பு உத்தமன் மாப்பிள்ளை மணிகண்டன் என் ஆளு. டேய் ஆளு கீழே பேசுனா மூளை முடிச்சா எடுத்து விட்டுருவேன். கேனா பால் கருத்துக்கிட்டு முடியும். உத்தமன் ஆளாம நான் ஆம்பளை பொம்பளையா? ச கேரகம் பிடிச்ச அளவு. ஆம்பளைக்கு பொம்பளைக்கு அடையாளம் தெரியாது. சிரிக்காத கொழுப்பு. அண்ணா இரவு வணக்கம். இரவு வணக்கம் தான் ஜிவி. வாங்க உறவுகளே, நான் சொன்னதாலே ஆம்பளை கெட்டாப்புல இந்த ஆண்டி வந்துட்டார் மக்களே. டேய் பிக்காளி வேணா உத்தமன் ஆம்பளை தாண்டா, ஆம்பளை தாண்டா. ஏன்டா இப்படி பேசுறீங்க? ஆம்பளை கட்டாப்புல புடுக்கு இருக்குது பாக்குறியா? பார்க்கலாமா? மீச இருக்கு தெரியல, தாடி சேவ் பண்ணுறது முளைக்க தெரியல, கையில் போகிற வளையல போட்டுருக்கிறேன். கை பாரு, ஏன் ஆம்பளை கை வேற என்ன ஒன்று காமிக்கிறது? என் காதலி மணிமேகலை போட பிக்காளி பையன். ஏன்னா இளவரசி எவனாச்சும் நோனாய் மாரி பண்றீங்களே, ஒரு போன் ரெடி பண்ணி எவனும் வர மாட்டீங்க.
அண்ணா நீங்கள் ஈரோட்டில் எந்த ஊர்? நீங்கள் எந்த ஊர்னா ஏற்றுக்குவேன். பிக்கல் தாவணி போடுங்க. டேய் ஆம்பளைடா, என் லவர் செவன்டியூர் மணி போட பிக்காளி பின்ன பால கொழுப்பு. நமக்கு 50வது முதல் இரவு. நான் உத்தமன் போட என் போட போடா பிக்காளி பின்ன உத்தமன். நான் உத்தமன் நிலம் எடுத்தவன. சுரேஷ் சிரிக்காத, மூளை அறுத்துட்டுருவா அப்படியே. ரோஸ் மில்க் என்னென்ன கோபமா பார்க்குற? முக்கி முக்கி பேசுறாலும் ஒரு மாதிரி. மாமா தலை கீழே நின்று லைவ் போடுங்க ப்ளீஸ். போட இளவெடுத்தவன. நான் உத்தமன். என்ன மாசமான படிக்க, என் மாசமான படிங்க. போட போட. என் உத்தமன் என் சாமானை புடிங்க. டேய் எந்த சாமானத்தை? ஓ ஊட்ட சொல்றேன், நான் வீட்டில் வந்தவன் புடுக்க அறுத்துட்டு வந்துடுறேன். வாருங்கள் ஒருவனை யாராச்சும் போன் ரெடி பண்ணி ஏற்பாடு பண்ணுங்க அன்பு சொந்தமே. காலையில் சதீஷ்குமார் சட்டியில போட மாட்டேன். கிளி கூடல சரித்திரமே கிடையாது. கண்ணை சொருகுறப்ப தூக்கம். சரி அன்பு சொந்தமே, இதுவரை நம்ம சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி இது வரைக்கும் நீங்கள் சூப்பர் சாட் பண்ணல அன்பு அவர்களே, ஜிபே பண்ணல, எதுவுமே பண்ணல. உங்கள் புடுக்கு மேலே வேண்டி கேட்குற ஜிபே பண்ணுங்க. புடுக்கு மட்டும் இருந்தால் பத்தாது, உன் புடுக்கு எல்லாத்தையும் யூஸ் பண்ணிடுங்க. சரியா அன்பர்களே? இதுவரை சிரித்து வயிறு வலிச்சிருக்குன்னு நம்புறேன். இத்தோடு இந்த காணொலி முடிக்கிறேன். மீண்டும் உங்களை சந்திக்கலாம் அன்பு இத்தோடு இந்த காணொலி முடிக்கிறேன். மீண்டும் உங்கள் ஆதரவு எப்பயும் தாருங்கள், உங்கள் ஆதரவு தாருங்கள். எப்பொழுதும் சிரிக்கலாம். வாங்க உறவுகளை, மீண்டும் நாளை சந்திக்கலாம் அன்பு உறவுகளே. இந்த நாள் இனிமையாக அமையட்டும். வாருங்கள் வாருங்கள். என்ன சாமானோடு பெரும் மணிமேகலை போட பிக்காளி பையனை. மாமா போன் பண்ணுங்க. விஜய் போன் பண்றதா கொழுப்பு. சரி அன்பர்களே, உங்கள் ஆதரவு எப்பொழுது இருக்கட்டும். பொண்ணான கையில் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. வாருங்கள் உறவுகளை, இத்தோடு காணொலி முடிக்கிறேன். நீங்க உங்க கமெண்ட் போடுங்க. யாராச்சும் இந்த மொபைல் ரெடி பண்ணி கொடுக்க ஏற்பாடு சர்வீஸ் சென்டராக வச்சிருந்தீங்கன்னா சொல்லுங்க. நாம் போட்டு உங்க கமெண்ட் போட்டு அடுத்து கிளிக்கலாம். விரைவில் கையில் போன் இருந்தால் தான் பண்ண முடியும். சரி நண்பர்களே, இத்தோடு இந்த காணொலி முடிக்கிறேன். மீண்டும் உங்களை சந்திக்கலாம். போகாத மாமா போ.